Tube Tamil வணக்கம். ரஷ்ய அதிபர் போரை எப்படி எதிர்கொள்ளப் போகின்றார்? உக்ரைன் ரஷ்ய போர் பாகம் 2.0 ஆரம்பித்து விட்டது. இதற்கான ஆயுதங்கள் உக்ரைனுக்குள் போக தொடங்கிவிட்டன. இனி ரஷ்ய அதிபர் இந்த போரை எப்படி எதிர்கொள்ளப் போகின்றார் என்பது போரினுடைய பாகம் ஒன்றில் அவர் எப்படியான நுட்பங்களை கடைபிடித்து இந்த போரை கொண்டு நடத்தினாரோ அதைவிட வேறு விதமான நுட்பங்களை எப்படி கடைபிடிக்கப் போகின்றார். இதுவரை காலமும் உக்ரைனை முன்னணியில் தள்ளிவிட்டு திரைமறைவில் இருந்த அமெரிக்காவும் நேட்டோவும் ஐரோப்பிய நாடுகளும் இப்பொழுது உக்ரைனை தூக்கி வீசிவிட்டு திரையை அகற்றியபடி போரே நாங்கள்தான் என்று முன்வந்து நிற்கின்ற ஒரு காட்சியை ரஷ்ய அதிபர் காண்கின்றார். இந்த காட்சியானது ரஷ்ய அதிபர் முன்னர் கூறிய விடயம்தான். ரஷ்யாவை திரை மறைவில் மேற்கு நாடுகளும் நேட்டோவும் சுற்றி வளைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் தன்னுடைய எல்லை பகுதிகளில் இருந்து விலகி செல்லாவிட்டால் பாரிய பிரச்சனை வரும் வரும் என்று அவர் கூறி வந்தார். ஆனால் மேற்கு நாடுகள் அதை கேட்கவில்லை. ரஷ்ய அதிபர் சொன்னார், இவர்களுடைய நோக்கம் நம்மை சுற்றி வளைப்பதுதான் என்று கூறி உக்ரைன் மீது தாக்குதலை தொடங்கினார். தாக்குதலை தொடங்குவதற்கு முன்னரும் நீங்கள் பின்வாங்குங்கள் பின்வாங்குங்கள் என்று அவர் கேட்டபொழுது நேட்டோ நாடுகள் அதை கவனத்தில் எடுக்கவில்லை. அப்படியானால் எதற்காக அவர் உக்ரைனுக்குள் சென்றார்? ரஷ்யாவிற்குள் வருவதற்கு இப்பொழுது வாய்ப்பாக இருக்கின்ற ஹைபர் கணவாய் போன்ற நாடாகத்தான் உக்ரைன் இருக்கின்றது. இப்படி ஒரு கணவாய் வழியாகத்தான் வட இந்தியாவிற்குள் ஆரியர்கள் வந்தார்கள் என்பது பழைய கதை. அதுபோல இவர்கள் ரஷ்யாவிற்குள் ஊடுருவக்கூடிய சூழ்நிலையின் கைபர் கணவாயாக ரஷ்யாவிற்கு எதிரியாக இந்த நாடுதான் இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய ஆதரவு அதிபர் விக்டர் ஜனுகோவிச்சை விரட்டி அடித்து உக்ரைனில் செலன்ஸ்கியை அதிகாரத்திற்கு கொண்டு வந்து அதன் பின்னர் உக்ரைன் மூலமாக ரஷ்யாவிற்குள் நுழைய முயற்சி எடுத்தார்கள். எனவேதான் இந்த வாசலை அடைக்க வேண்டும். உக்ரைனுடைய 20% நிலப்பரப்பு கிரிமியா குடா போன்றவற்றை கைப்பற்றி மேற்கு நாடுகள் உள்ளே வர முடியாதவாறு அடைக்கின்ற ஒரு போரை அவர் நடத்தினார். இந்த போர்தான் கடந்த 3.5 ஆண்டு காலமாக நடைபெற்ற முதலாவது போராகும். இனி வருகின்ற பாகம் 2 அவர் எப்படி எதிர்கொள்ளப் போகின்றார்? இது மிக மோசமான போராக இருக்க போகின்றது. அமெரிக்காவினுடைய ஆயுதங்கள் 1600 கிலோமீட்டர் வரை செல்லும். அதுபோல ஜெர்மனியினுடைய ஆயுதங்களும் எவ்வளவு தூரம் வேண்டுமானாலும் தாக்கலாம் என்று உக்ரைனுக்கு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. எனவே ரஷ்ய அதிபர் இந்த இடத்தில் எல்லா நாடுகளும் இணைந்த ஒரு போரை சந்திப்பதனால் அவர் இந்த போரை சந்திக்க தயார் என்றும் பொருளாதாரம் சரியாக இருக்கின்றது, படைகள் தயாராக இருக்கின்றது என்று கூறினாலும் அவரை பொறுத்தவரையில் புதிய வியூகம் ஒன்றை வகுப்பார் என்றே எதிர்பார்க்கப்படுகின்றது.
மத்திய கிழக்கை சூறையாடி மத்திய கிழக்கு இப்பொழுது வற்றி விட்டது, இனிமேல் ரஷ்யாவைத்தான் குறிவைப்பீர்கள் என்று பாம்பின்கால் பாம்பறையும் என்பது போல பழைய KGB உளவாளி இந்த விவகாரத்தை எதிர்கொண்டிருக்கின்றார். அவர் நினைத்தது போலவே காரியங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. போரின் பாகம் 2 அவர் எப்படி எதிர்கொள்ளப் போகின்றார்? அமெரிக்காவினுடைய ஆயுதங்கள் ஒரு ரயில் வண்டி தண்டவாளத்தில் ஓடுவது போன்ற ஆயுதங்கள் தான். இந்த போரானது இப்படித்தான் இருக்க வேண்டும், போர் என்பது இப்படித்தான் நடைபெறும் என்கின்ற ஒரு கருதுகோளின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஆயுதங்கள். அந்த ஆயுதங்களை ஏற்றுக்கொண்டு அந்த கருதுகோளுக்கு ஆதரவான இன்னொரு தண்டவாளத்தில் இருந்து போரை செய்தால் அமெரிக்க ஆயுதங்களை வெற்றி பெற முடியாது. எனவே ரஷ்ய அதிபர் அமெரிக்காவினால் உக்ரைனுக்கு வழங்கப்படுகின்ற ஆயுதங்களும் அந்த ஆயுதங்கள் வெற்றி ஆயுதங்களாக வரக்கூடிய போர் முறைகளையும் அவர் தவிர்த்து அந்த ஆயுதங்களினால் வெற்றி பெற முடியாத தனக்கு வெற்றி தரக்கூடிய ஒரு திசையில் தான் அவர் இந்த போரை நகர்த்துவார். இப்பொழுது அமெரிக்க அதிபர் ஏற்படுத்தி இருக்கின்ற போர் முறையானது புதிய மாடல் என்று மேற்கு நாடுகள் மகிழ்ச்சி தெரிவிக்கின்றன. அமெரிக்காவிலிருந்து நேரடியாக ஆயுதங்கள் உக்ரைன் செல்லும், அமெரிக்காவிற்கு ஆயுதங்களுக்கான பணம் நேட்டோ நாடுகளிடமிருந்து செல்லும். இந்த மாடல் டொனால்ட் ட்ரம்பிற்கும் பிரச்சனை இல்லை, நேட்டோ நாடுகளுக்கும் பிரச்சனை இல்லை. அமெரிக்காவே இதற்கு பொறுப்பாகவும் இருப்பதனால் ஐரோப்பாவிற்கு சிறிய ஆறுதல் தருகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆனால் இந்த போரினுடைய பிரதானமான குறைபாடு அமெரிக்காவினுடைய ஆயுதங்களை உக்ரைன் போர்க்களத்தில் நிற்கின்றனவே அல்லாமல் அமெரிக்காவினுடைய உண்மையான போர் வீரர்கள் எல்லாம் ஆயுத தொழிற்சாலையில் நின்று பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே வெறுமனே ஆயுதங்களை வைத்து எப்படி வெற்றி பெறுவது என்பது கேள்வி. உக்ரைனியர்களுக்கு இதில் பல ஆயுதங்களை இயக்க தெரியாது. உதாரணமாக பேட்ரியாட்டிக் ஏவுகணையை இயக்குவதாக இருந்தால் 60 வரையான அமெரிக்க படைகள் தேவைப்படுகின்றார்கள். இப்படியான ஒரு கள நிலவரம் தான் இருக்கின்றது. உக்ரைனிய அதிபரை பொறுத்தவரையில் 25 பேட்ரியாட்டிக் ஏவுகணைகள் இருந்தால் மட்டுமே ரஷ்யாவின் தாக்குதல்களை தடுக்க முடியும் என்கின்றார். ஆனால் இந்த ஆயுதங்கள் வெற்றி ஆயுதங்கள் என்பதற்கான ஆதாரங்கள் எதுவும் இல்லை. உதாரணமாக பாலஸ்தீனத்தில் பிடித்து செல்லப்பட்ட இஸ்ரேலிய பணைய கைதிகளில் எஞ்சி இருக்கின்ற 50 பேர்களில் இறந்தவர்கள் போக மற்றவர்களை விடுவிக்க இந்த ஆயுதங்களினால் முடியவில்லை. இந்த ஆயுதங்கள் பெரிய போர்க்களங்களில் பெரும் பெரும் களஞ்சியங்களையும் பெரும் பெரும் படையணியின் மீதும் ஏவப்படுகின்ற பொழுது வெற்றி ஆயுதங்களாகவும், ஆகாயத்தில் இருந்து வரும் ஏவுகணைகளை தடுக்கின்ற பொழுது வெற்றி ஆயுதங்களாகவும் இருக்கும். ஆனால் தனி மனிதர்களாக போர் வருகின்ற பொழுது இந்த ஆயுதங்களினால் எதையுமே செய்துவிட முடியாது என்பதனால் இந்த ஆயுதங்களை தவிர்த்த ஒரு போருக்குள் அவர் செல்வார். புட்டின் கடந்த காலங்களில் செய்த தந்திரங்களில் முக்கியமானது இந்த ஆயுதங்களினால் வெற்றி பெற முடியாத உக்ரைனிய சிறார்களை பிடித்து சென்று அவர்களை ரஷ்யர்களாக மாற்ற முயன்றார். இதனால் போர்க்குற்ற நீதிமன்றம் உடனடியாக ஆத்திரத்துடன் விழித்துக் கொண்டு அவரை போர்க்குற்றவாளி என்று அறிவித்தது. அவருடைய படைகள் எத்தனையோ தவறுகளை செய்தாலும் போர்க்குற்ற நீதிமன்றம் அவரை போர்க்குற்றவாளியாக மாற்றியதா என்று கேட்கக்கூடிய அளவிற்கு விவகாரம் நடைபெற்றது. இப்பொழுது சீனா திபெத்தில் இருந்து திபெத்திய பிள்ளைகளை பிடித்து சென்று தனியான பாடசாலைகளில் வைத்து தங்களுடைய மேண்டரின் மொழியை போதித்து சீனர்களாக மாற்ற முயற்சி எடுத்தாலும் சீனா மீது எந்த நடவடிக்கையையும் போர்க்குற்ற நீதிமன்றம் எடுக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இது அமெரிக்காவின் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலில் சென்ற வாரம் வந்த செய்தி. இரண்டாவதாக ஜெர்மனியினுடைய லியோபார்ட் 2, அது மிக முக்கியமான ஆயுதம். முதல் தடவையாக உக்ரைனில் பாவிக்கப்பட்டது. அது நேருக்கு நேர் போர் புரிந்தால் அதனுடைய AI தொழில்நுட்பம் ரஷ்ய டேங்கிகளினால் போரிட முடியாது. ஆனால் அதனுடைய பிரதானமான குறை, பக்கவாட்டில் அதை தள்ளிவிட்டால் அது அப்படியே தலைகுப்புற புரண்டால் அதனால் எதுவும் செய்ய முடியாது. இதனால் 70 வரையான புதிய இளைஞர்களுக்கு பயிற்சி கொடுத்து லியோபார்ட் கருவிகளை உருட்டிவிட்டு மூச்செடுக்க செய்தது ரஷ்ய அதிபரனுடைய திறமை. இது முதலாவது கட்ட போரில் அவர் அதை செய்தார். இது பாரத கதையில் வருகின்ற ஒரு உபகதை போன்றது. தர்மன் சகோதரர்கள் எல்லாம் இறந்த பின்னர் இறுதி யாத்திரை செல்லுகின்ற பொழுது வழியில் சில சிறுவர்கள் ஆமையை தீயிட்டு கொளுத்துவார்கள் உண்பதற்கு. உயிருடன் இருக்கின்ற அந்த ஆமை தீயிலிருந்து தப்பி தப்பி ஓடும். அப்பொழுது தர்மன், இந்த ஆமையை கவிழ்த்து போட்டு எரியுங்கள், ஓடாது என்று கூறுவான். இதன் பின்னர் சிறுவர்கள் அதை கவிழ்த்து போட்ட பொழுது ஆமை இறந்து விடுகின்றது. கடவுளினுடைய படைப்பில் ஆமையில் இழைக்கப்பட்ட தவறு அதுவாகும். இப்படி ஆமட்கார் என்று சொல்லப்படுகின்ற கவச வாகனங்களை ஆமை போல புரட்டி விடுவோமாக இருந்தால் அவற்றினால் எதுவும் செய்ய முடியாது என்பதை அறிந்து கொண்டு அன்று தர்மன் சிறுவர்களுக்கு ஆமையை சுட வழி சொல்லி வாழ்வில் ஒரே ஒரு பாவத்தை செய்தவன் என்கின்ற பெயரை பெற்றான். இந்த இடத்தில் ரஷ்ய அதிபர் புட்டினும் ஆமை போல இவற்றை புரட்டி விடுகின்ற காரணத்தினால் இந்த ஏவுகணைகளினால் எதுவும் செய்ய முடியாமல் போனது. ரஷ்ய அதிபர் போரில் ஈடுபட்ட பொழுது உக்ரைனுக்கு பெருமதிப்பு தந்த உலகின் மிகப்பெரிய விமானம் உக்ரைனில் தான் நின்றது. அந்த விமானத்தை அவர்கள் எடுத்து சென்று பாதுகாப்பாக விடவில்லை. அதன் மீது தாக்குதல் நடத்தி அதையும் உடைத்து விட்டார். இது உக்ரைனும் அமெரிக்காவும் இழைத்த தவறு. இதன் பின்னர் ஈரான் இஸ்ரேல் 12 நாள் போர் நடைபெற்ற பொழுது அவசர அவசரமாக இஸ்ரேல் தன்னுடைய விமானங்களை தூக்கி சென்று வேறு நாடுகளில் நிறுத்தியது. இது உக்ரைனில் இழைத்த தவறின் பின்னர் கற்றுக்கொண்ட பாடமாக இருக்கின்றது. அதை தவிர முதலாவது போர்க்களத்தில் சூழலை மாசுபடுத்துகின்ற, உடைத்தால் சூழலை மாசுபடுத்துகின்ற மிக பழைய கவச வாகனங்களை போர் புரிவது போல உக்ரைனுக்குள் இறக்கி பல ஆயிரக்கணக்கான கவச வாகனங்களை உக்ரைன் அமெரிக்க ஆயுதங்களினால் உடைத்து தகர்க்க செய்து உக்ரைனிய மண்ணிலேயே அவை மக்கி போக செய்து அவற்றின் மூலமாக புற்றுநோய் போன்ற ஆபத்தான நோய்கள் வரக்கூடியவாறு அவற்றினுடைய கழிவுப் பொருட்களை அந்த நாட்டிலேயே புதைக்க செய்து தப்பிக்கொண்டார் புட்டின். இதுவும் அவருடைய போர் தந்திரம்தான். இவற்றையெல்லாம் அமெரிக்க ஆயுதங்களினால் எதுவும் செய்துவிட முடியாது. மேலும் உக்ரைனை உலகின் தானிய களஞ்சியம் என்று கூறுகின்றார்கள் அல்லது பான்கூடை என்று கூறுகின்றார்கள். உக்ரைனில் விளைந்த பெருந்தொகையான சோளம், பெருந்தொகையான கோதுமை போன்றவற்றை அவர்களுடைய பிரம்மாண்டமான களஞ்சிய அறைகளில் இருந்தெல்லாம் ரஷ்யா கொள்ளையடித்து சென்று விட்டது. இது போரில் அவர்களுக்கு பெரிய லாபம். அதேவேளை உக்ரைனினுடைய வயல் நிலங்கள் எல்லாம் கண்ணி வெடிகளை விதைப்பதன் மூலமாக இனி பல ஆண்டுகளுக்கு விவசாயம் செய்ய முடியாத வேலையையும் செய்தது. இதை அமெரிக்க ஆயுதங்களை வைத்து எதுவும் செய்ய முடியாமல் போய்விட்டது. இதேவேளை நேட்டோவிற்கு மொத்த தேசிய உற்பத்தியில் 5% ஒதுக்குங்கள் என்று கூறி இப்பொழுது அந்த பணம் உக்ரைனுக்குள் போராக செல்லுகின்றது. ஆனால் படைத்துறைக்கு 5% 7% என்று ஒதுக்குவதனால் போரில் வெற்றி பெற முடியாது என்று ஸ்பானியாவினுடைய படைத்துறை ஜெனரல், இவர் ஈராக் போருக்கு சென்றவர், கூறியிருந்த கருத்துக்களை சென்ற வாரம் தந்திருந்தோம். இப்பொழுதும் அதுதான் நடைபெறப் போகின்றது. படைத்துறைக்கு 92% வருமானத்தை ஒதுக்கியவர் லிபியா நாட்டினுடைய சர்வாதிகாரி கேர்னல் கடாபி. இவர் கடைசியில் தெருவில் யாரோ ஒருவரினால் அனாதையாக சுடப்பட்டார். 92% பணத்தை ஒதுக்கியும் கடாபியை காப்பாற்ற முடியவில்லை. எனவே 5%, 10% என்று 100% வரை பணத்தை ஒதுக்கினாலும் அது பாதுகாப்பாக அமையாது என்பதற்கு கடாபியினுடைய வாழ்க்கையை விட மிகச்சிறந்த உதாரணம் கிடையாது. புட்டினுக்கு அமெரிக்க ஆயுதங்களினுடைய பலவீனங்கள் எல்லாமே தெரியும். அந்த பலவீனங்களுக்கு உள்ளாக அவர் புதியதொரு போரை உருவாக்கப் போகின்றார். மேலும் அமெரிக்காவிடமிருந்து வந்திருக்கும் ஆயுதங்களினால் தமக்கு விடிவு வரும் என்று காத்திருக்கின்ற உக்ரைனியர்களுக்கு அப்படி ஒரு விடிவு இல்லை என்று காட்டுவதற்கான ஒரு போரை அவர் நடத்தலாம். அந்த போரானது பல சமுதாய விமர்சனங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். பெரும் போர்க்குற்றமாக கூட அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இருப்பினும் ரஷ்யா குறைந்த செலவில் இந்த பெரிய செலவுகளை வீழ்த்துவதற்கான முயற்சிகளை எடுக்கும் என்பதுதான் ரஷ்ய அதிபர் போரை சந்திக்க தயார், தமது பொருளாதாரம் இந்த போருக்கு தயாராக இருக்கின்றது, தங்களுடைய படைகள் போருக்கு தயார் என்று கூறியிருப்பதானது இந்த போர் வியூகத்திற்கு மாற்றான புதிய வியூகம் ஒன்றை அவர் அமைத்து விட்டார். முன்னர் சிறார்களை கடத்தியவர் இனி பெருந்தொகையான மக்களை ஏற்றி சென்றால் என்ன செய்வது என்பதும் சிந்திக்கப்பட வேண்டிய விடயம்தான். இப்படி நாம் எதிர்பாராத பல புதிய விடயங்களை அவர் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த இடத்தில் போரை தவிர அவருக்கு வாழ்வில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே அவர் என்ன விலை கொடுத்தென்றாலும் இந்த போரை சந்திப்பார், அதற்காக எதை வேண்டுமானாலும் செய்வார் என்கின்ற கள நிலவரம் அவருடையது. எனவேதான் இந்த போரானது பாகம் 2 மிகவும் மோசமான ஓர் இடத்திற்கும் பாகம் 3க்கு செல்லுமாக இருந்தால் இதைவிட பெரும் சிக்கல் ஒன்றிற்குள் அகில உலகத்தையும் சிக்கப்பட வைக்கக்கூடிய அபாயமான ஓர் இடைநிலை கட்டம் வரப்போவதன் அடையாளமாகவே இது இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக ரஷ்யா, உக்ரைன், அமெரிக்கா, நேட்டோ, ஐரோப்பா போர் வியூகமும் பின்னால் இருக்கும் சீனாவும் தொடர்பாக ரஷ்ய அதிபரனுடைய புதிய போர் எவ்வாறு அமையலாம் என்பதை அவருடைய முதலாவது கட்ட போரில் அவர் செய்த தந்திரமான வேலைகளையும் அதைத் தொடர்ந்து இப்பொழுது அவர் புதிதாக செய்யக்கூடிய தந்திரங்கள் குறித்த இந்த செய்தி மலர்ந்திருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.